நடிகர் ஜெயம் ரவியோடைய விவாகரத்து சர்ச்சை கடந்த சில நாட்களாவே தமிழ் சினிமாவை உலுக்கிட்டு இருக்கு. ஆர்த்தியை பிரிய போறேன்னு ஜெயம் ரவியோடைய பதிவுக்கு ஆர்த்தியினுடைய சம்மதம் இல்லாம வெளியிடப்பட்ட அறிக்கைன்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்துதான் இவங்களுடைய பிரச்சனை வெட்ட வெளிச்சமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி தன்னுடைய பிறந்தநாளான செப்டம்பர் பத்தாம் தேதி குடும்ப நல நீதிமன்றத்துல மனைவியிடம் இருந்து விவாகரத்து வழங்குமாறு மனு அளிச்சிருந்தாரு. ஜெயம் ரவியுடைய விவாகரத்து இவ்வளவு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்த காரணம் அவர் இதுவரைக்கும் எந்த சர்ச்சையிலுமே சிக்கியதில்லை என்பதுதான். அது மட்டும் இல்லாம கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில கூட ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்தி ரெண்டு பேரும் தங்களுடைய பரஸ்பர காதலை அவ்வளவு அழகா வெளிப்படுத்தினாங்க. கடந்த மாதம் ஆர்த்தி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்த ஜெயம் ரவியுடன் எடுத்த போட்டோஸ் எல்லாமே நீக்கியப்போ எப்படியும் பிரச்சனை ஆர்த்தி பக்கம் தானே கண்மூடித்தனமா பலரும் பேசினாங்க. ஆனா இந்த விவாகரத்தை முன்கொண்டு வந்தது ஜெயம் ரவி தரப்பு தானே இப்ப தெரிய வந்திருக்கு. இந்த விவாகரத்து குறித்து தன்னுடைய யூடியூப் சேனலுக்கு பேசியிருக்கும் அந்தணன் பல திடுக்கிடும் தகவலை சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயம் ரவி தான் காதலித்த பெண்ணை கரம் பிடிச்சு சந்தோஷமா வாழ்றாருன்னு அவருடைய குடும்பத்துல நினைச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவிய ஒரு வெற்றி ஹீரோவா மாற்ற அவருடைய அப்பாவும் அண்ணனும் கடுமையா உழைச்சாங்க. ஆனா ஜெயம் ரவியுடைய படங்கள் சமீப காலமா தொடர் தோல்வியை தழுவ அவருடைய குடும்பத்துக்கு பெரிய அதிர்ச்சி அமைஞ்சிருக்கு. அப்படி ஒரு தருணத்துல ஜெயம் ரவிக்கு வந்த வாய்ப்பு தான் பொன்னியின் செல்வன். இந்த படத்துல ராஜராஜ சோழனா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு முன்பு ஜெயம் ரவி கொஞ்சம் அதிக உடல் எடையோட இருந்தாரு. ராஜராஜ சோழனாக நடித்ததற்கு ஏற்றவாறு உன்னுடைய உடம்ப மாற்றி சீக்கிரமா வான்னு மணிரத்னம் சொல்லியிருக்காரு. தனக்கு கிடைத்த வாய்ப்பை நழுவ விட்டுவிடக் கூடாதுன்னு ஜெயம் ரவி அவசர அவசரமா உடல் எடையும் குறைச்சிருக்காரு. இதுக்காக அவர் ஸ்டெராய்ட் பயன்படுத்தியதா தெரியுது. ஒரு கட்டத்துல ஜெயம் ரவியுடைய உடல்நிலை சரியில்லாம போனதுனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. டாக்டர்ஸும் ஸ்டெராய்டு அதிகமா பயன்படுத்தியதுனாலும் அவருடைய உடலுக்கு ஒவ்வாம போனது மட்டும் இல்லாம ஜெயம் ரவி நீண்ட நாட்களா மன அழுத்தத்துல இருந்ததுதான் இதுக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. இது ஜெயம் ரவியுடைய பெற்றோர் மற்றும் சகோதரருக்கு பெரிய அதிர்ச்சியா அமைஞ்சிருக்கு. ஜெயம் ரவியுடைய கால் செட் அண்ட் படங்களுக்கு கதை கேட்பது போன்ற வேலையை ஆர்த்தியுடைய அம்மா சுஜாதா தான் கவனிச்சுட்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து கதை கேட்டு செலக்ட் பண்ணிய படங்கள் எல்லாமே அவருக்கு தோல்வியா அமைஞ்சிருக்கு. ஜெயம் ரவியை மீண்டும் வெற்றி ஹீரோவா மாற்ற அவருடைய அண்ணன் தனி ஒருவன் இரண்டு படத்தை எடுப்பதற்கு திட்டமிட்டிருந்தாரு. ஆனா அவருக்கு கூட கால் ஷீட் கொடுக்க முடியாத அளவுக்கு எல்லா தேதிகளையும் புக் பண்ணி வச்சிருந்தாங்க ரவியுடைய மாமியார். தன்னுடைய சொந்த அண்ணனுக்கு தேதி கொடுக்க முடியாம அலைவிடுறதை பார்த்து ஜெயம் ரவி ரொம்பவே நெருக்கடியில இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவி ஆர்த்திக்கு அவர் மேல அதீத காதல் இருந்திருக்கு. இந்த அதீத காதல் எங்கே ஜெயம் ரவி தன்னை விட்டுட்டு போயிடுவாரோ என்ற பயத்தை அவருக்கு கொடுத்திருக்கு. இதனால ஜெயம் ரவிய உளவாளி வச்சு செக் பண்ற அளவுக்கு ஆர்த்தி போயிருக்காங்க. ஒரு முறை ஜெயம் ரவி ஊட்டியில படப்பிடிப்புல இருக்கும் பொழுது நடுராத்திரியில ஆர்த்தி அவருக்கு போன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீடியோ கால்ல வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரில ரூமா தனக்கு காட்ட முடியும் சொல்லியிருக்காங்க.
இப்படி நினைத்ததை செய்ய முடியாம சுதந்திரம் இல்லாம இருந்ததுதான் ஜெயம் ரவியுடைய மன அழுத்தத்துக்கு காரணம்னு வலைபேச்சு அந்தரன் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஜெயம் ரவியுடைய விவாகரத்து வாங்குறது என்பது ஒரு கிளி கூண்டை விட்டு பறப்பதுக்கு சமம்னோ, இந்த விவாகரத்தை முன்னெடுத்து நடத்துறதே அவருடைய அண்ணன் மோகன்ராஜா என்றும் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஜெயம் ரவியுடைய இந்த திருமண வாழ்க்கை ரகுமான் அண்ட் சித்தாரா நடித்த புது புது அர்த்தங்கள் படத்துடைய கதை தான். அதுல பெரிய பாடகரா இருக்கும் ரகுமான் மீது சந்தேகப்பட்டு கீதா அவரை ரொம்பவே டார்ச்சர் செய்வாங்க. அப்படி ஒரு கதை தான் ஜெயம் ரவியுடைய வாழ்க்கையிலையும் நடந்ததாகவும் தன்னால அழுத்தம் தாங்க முடியாம தான் அவர் பிரிவை தேர்ந்தெடுத்திருக்காரு எனவும் சொல்லியிருக்காரு.